Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி ஜோதிடர் கா பார்த்திபன் இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்,
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தொடர்ந்து நீங்க ஜாதகம் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி சொல்லிட்டு வரீங்க. சோ அதுல நோய் கண்டறிதல் ஜாதகத்துல அப்படின்றத பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னீங்க. அதுல குறிப்பா சொன்னீங்க கிரகத்துக்கு மருந்து இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமா,
அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆரம்பத்துல சொன்ன அதே விஷயம் தான் இப்பயும் சொல்ல போறேன். நோய்களுக்கு மருந்தே கிடையாது. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது. இது ரொம்ப புதுசா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குத்தானே நம்ம போறோம். இப்போ ஒருத்தர் நிறைய ஜோசிய வீடியோக்கள் பார்க்குறப்ப முரண்படுறாங்க ஜோசியர்கள். என்னன்னா, போய் அவங்கள நம்பாதீங்க, வீடு பிர்லா ஆக முடியாது, டாட்டா ஆக முடியாது, இருக்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோசியர்களும் அப்படி முரண்பட்டு இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு திருப்பி இங்க வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்கள அவங்களுடைய மைண்டு வந்து என்னன்னா, இந்த வாழ்க்கை ஏதாச்சும் ஒன்று செஞ்சு மாத்திர முடியும்னு நம்பவும் வைக்கிறாங்க, இவங்களும் நம்புறாங்க, அதுல தோத்தும் போயிடுறாங்க. அவங்களுக்குள்ள என்னன்னா ஏமாத்துறதுல ஒரு லிமிடேஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கோயிலுக்கு போ, ஒரு பூஜை பண்ணுன்றது ஏமாத்துறது இல்லை. அதுக்கு மேல வந்து பரிகாரம் பண்ணு, ஹோமம் பண்ணு அப்படின்னு சொல்லி காசு வாங்குறது ஏமாத்துறதுன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதுவும் வந்து ஏமாத்துறது கணக்குல இல்லை, அதுவும் நடக்காதுன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்கிறேன். வழிபாடு செய்யறதுன்னு சரியா இருந்துச்சு அப்படின்னா எதுக்கு ஜோசியம் பாக்குற? எல்லாருமே வழிபாடுகளை செஞ்சு நிம்மதியா இருந்திருக்கலாம் இல்லைங்களா? யாருக்குமே எந்த குறையும் வரதில்ல. ஒரு ஒரு குடும்ப கோர்ட்டு எதுக்கு நடக்குது? வழிபாடு பண்ணிடலாம், அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டிடலாம் இல்லைங்களா? பெருசா எல்லா சாமியையும் போட்டு அதுக்குள்ள ஒரு பெரிய அந்த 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 கோர்ட்டு எவ்வளவு பெருசு, அதோட ஃபுல்லா கோயிலா கட்டி விட்டுருந்தா எந்த வீட்லயும் டிவோர்ஸே நடக்காது. ஆனா நடக்குது, டிவோர்ஸ் தானே நடக்குது. அப்ப இது பக்தி அப்படிங்கிறத தாண்டி லைஃப் அப்படிங்கிறது டிசைன்டு. அது வந்து என்னன்னா ஏற்கனவே டிட்டர்மைண்ட் ஆனது, அது வந்து மாற்றவே மாறாது. அப்ப நோய்களும் அதே தான். அப்ப ஒருத்தனுக்கு இந்த நோய் வரும்னு இருந்தா அந்த நோய் வரும். அந்த நோயிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வது அப்படின்ற வார்த்தை என்னன்னா, அதனுடைய வீரியத்திலிருந்து. இப்ப இந்த இடத்துல ஒரு கட்டி வருதுன்னா அந்த கட்டி வலிக்குது. அந்த வலி எதுக்கு இருக்குன்னா, அந்த கட்டி ஒண்ணு உள்ள ஏதோ ஒரு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, வெளியேறதுக்கு ட்ரை பண்ணுது. அந்த ரியாக்ட் பண்றது வந்து நம்மளுக்கு பெயினா தெரியுது. அது அது பாட்டுக்கு வேலை பார்க்கட்டும். ஆனா நம்மளுக்கு தொல்லை இருக்கக்கூடாதுன்னா வலி நிவாரணிகளை பயன்படுத்திக்கலாம். ஆனா அந்த கட்டி உள்ள வேலை பார்த்துட்டு தான் இருக்கும். அது தெரியாம இருக்கிறதுக்காக அது எல்லா சிம்டம்ஸுமே என்னன்னா நம்மளுக்கு அந்த ஒரு உபாதையை உங்களுக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா புரிய வைக்குது. ஏன்னா நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக முயற்சி செய்யுது, அவ்வளவுதான். ஆனா உள்ள இருக்கக்கூடிய உபாதை உங்களுக்கு மாறவே மாறாது. ஆஹ் இதுலயும் இந்த கிரகங்களுக்கான மருந்துன்னு நான் குறிப்பிட்டு சொன்னது உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இதுக்கு மருந்து கொடுத்தா சரியாயிரும் அப்படிலாம் இல்லை. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தூபங்கள், மருந்துகள், மூலிகைகள்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பால்பிட்டேஷன் அப்படின்னு ஒரு ஒரு இதயம் வந்து படபடக்குறது, பேசிக்கிட்டு இருக்கும்போது டிக் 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 டிக்னு ஒரு மாதிரி அடிக்கும். சாதாரணமாக காரணம்லாம் அடிக்கும், இல்லைன்னா பீட்டே இருக்காது கொஞ்ச நேரத்துக்கு, இல்லைன்னா பீட் ரெண்டு பீட்டு ஸ்கிப் ஆகி அடிக்கும். இது மாதிரி பால்பிட்டேஷன் சொல்றாங்க. அந்த இது மாதிரி அந்த பால்பிட்டேஷன் யாருக்கு வரும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல குரு வக்ரமானவங்களுக்கு மட்டும்தான் வரும். வேற யாருக்குமே அந்த நோய் வரவே வராது. குரு வக்ரம், குரு சந்தி, அப்புறமா குரு பரிவர்த்தனையானவங்களுக்கு, இல்லைன்னா குரு அதிகாரம்னு சொல்லக்கூடிய ஆட்சி பெற்ற உச்சமான நீசமான நபர்களுக்கு மட்டும் இந்த பால்பிட்டேஷன் வரும். இந்த பால்பிட்டேஷன் எதனால வருது அப்படின்னா ரெண்டு மூணு காரணங்கள். உங்களுடைய சுவாச மண்டலங்கள் டிஸ்டர்ப் ஆகிறதுனாலயோ அல்லது மூளையிலிருந்து வரக்கூடிய சமிக்கைகள், ஹார்ட்டுக்கு வரக்கூடிய சமிக்கைகள்ல ஏதோ ஒரு குறைபாடுனால வருது. இந்த குறைபாடுகள் என்னுடைய டிசார்டரா அப்படின்னு எடுத்துக்க தேவையில்லை, டிசபிலிட்டியா எடுத்துக்க தேவையில்லை. இது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உடம்புல இருக்கக்கூடிய வேதிவினை குறைபாடுகள்னால இந்த சமிக்கைகள் சரியா போகல. அந்த வேதிவினை என்னன்னா அமோனியா தான் கொடுக்குது. அந்த அமோனியா உடம்புல குறைய குறைய என்ன ஆகும்னா தா காரணம் இல்லாம படபடக்கும். அப்ப என்னன்னா எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் உடம்புக்குள்ள ஏதோ ஒரு எரர் ஆகுது. அதை சரி பண்ணா திருப்பி அமோனியாவை என்ன பண்ணணும்னா கூட்டணும், இல்லைன்னா குறைக்கணும். இந்த இந்த அமோனியாவுக்கு பேலன்ஸ் வச்சுக்கிறது குரு தான். அப்போ உடம்புல குரு டேமேஜ் ஜாதகத்துல இருக்கும்போது நீங்க என்ன செஞ்சாலும் அமோனியா குறைஞ்சிட்டு கூட்டிட்டு தான் இருக்கும். அப்ப அதோட வாழணும்னா இப்போ உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வந்துச்சுன்னா ஸ்கின் அலர்ஜியை போக்க முடியாது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆயின்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க, குளிர்காலத்துல போட்டுக்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இல்லைன்னா அடிக்கடி யூஸ் பண்ணிக்கங்க, சொரியாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. அவ்வளவுதானே செய்ய முடியும். தவிர அந்த அந்த டிசீஸ் வந்து உள்ள இருக்கும். லைட்டா சொரிஞ்சு விட்டீங்கன்னா உடச்சுக்கும் இல்லைங்களா? அது மாதிரி உடம்புல இருக்கிற நோய் உடம்புக்குள்ளதான் இருக்கும். அதனுடைய தாக்கங்கள் குறைவா இருக்கிறதுக்காக இந்த கிரகங்களுடைய ஆஹ் மூலிகைகள்னு சொல்லக்கூடிய எடுத்துக்கலாம். மூலிகைகள் மட்டும் இல்ல, இப்ப நம்மளுக்கு அமோனியம்னு தெரிஞ்சு போச்சுன்னா அமோனியம் கண்டென்ட் ஃபுட்டுன்னு சொல்லி நீங்க கூகுள்ல சர்ச் பண்ண வேண்டியதான், அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க வேண்டியதான். அப்ப அமோனியம் கண்டென்ட் எதுல அதிகமா இருக்குன்னா வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, துவப்பு எதுல எல்லாம் இருக்கோ அதுல அமோனியம் இருக்கு. அப்ப துவப்பான பொருள் எடுத்தீங்கன்னா அந்த அந்த பால்பிட்டேஷன் குறைஞ்சிடும். அப்ப கட்டிகள் வளர்றது, கொப்பளங்கள் வளர்றது, அங்கங்க சதை வளர்ச்சி. அப்ப சதை வளர்ச்சின்னு இருக்கு. அப்ப சதை அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இப்ப தொடையில இருக்கக்கூடிய சதையும் இந்த உள்ளங்கையில இருக்கக்கூடிய சதையும் ஒண்ணும் இல்லை. அது என்னுடைய உடம்புக்குள்ளதான் இருக்கு, ஆனா ரெண்டும் ஒண்ணும் இல்லை. ஒருவேளை எனக்கு இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இதை அறுத்துட்டு தொடையில இருந்து சதை எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொடையில இருக்கக்கூடிய சதை என்ன வேலை செய்யுமோ அதெல்லாம் இங்க உட்காந்து செய்யும். சதை உள்ளங்கையினால முடி முளைக்காமலாம் இருக்காது. ஒருவேளை தொடையில முடி முளைக்கிறதுனா இங்கேயும் முடி முளைக்கும், ஓகேங்களா? அப்ப தொடை என்ன கலர்ல இருந்துச்சோ அதே கலரு ஒருத்தருக்கு அது இந்த இடத்துல இருக்கும். ஆனா உள்ளங்கை கலர் இங்க வரவே வராது. நீங்க எத்தனை நூற்றாண்டுகள் நீங்க வாழ்ந்தாலும் இந்த ஒட்டி வச்ச தோளுனுடைய அறிவு அந்த தோளுக்கு இருக்கும், அந்த செல்லினுடைய அறிவு செல்லுக்கு இருக்கும். இப்ப நம்ம உடம்புக்குள்ள ஹார்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுக்குன்னு ஒரு, அதுவும் மசில் தான், ஆனா அதுக்குன்னு ஒரு அறிவு இருக்கு. மூளை ஒரு மசில் தான், அதுக்கு ஒரு அறிவு இருக்கு. அப்ப எல்லா உடம்புமே வந்து மசில் சென்ஸுக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த மசில் சென்ஸுக்குள்ள என்னென்ன மசில் என்னென்ன சென்ஸ்ல இருக்கு, அப்ப இது இதை வந்து என்ன செய்யறாங்க, கிரகங்களா பிரிக்கிறாங்க. அப்ப மூளை என்ன கிரகம், அப்ப மசுலை பிரிக்கிறாங்க, அதனுடைய ஆக்டிவிட்டியை பிரிக்கிறாங்க, அதனுடைய வெளிப்படுத்தக்கூடிய அந்த திரவங்களை குறி குறிக்கிறாங்க. எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு இது என்னென்ன நோய்களுக்கு காரணமா இருக்கு அப்படிங்கறத பிரிக்கிறாங்க. பிரிச்சு வேற ஒண்ணும் இல்லை, மருத்துவத்துல பண்ண அதே வேலையை ஜோசியத்துல பண்றோம். இது எல்லாத்தையும் கிரகங்களா பார்க்கிறோம், இதை புரிஞ்சுக்க முயற்சி எடுக்கிறோம். இந்த கிரகங்கள் என்னத்தை சொல்லுதோ அதுக்கு இணையான ஒரு இதை வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இப்போ உதாரணத்துக்கு சந்திரன் அப்படிங்கக்கூடிய கிரகம் பவர் ஆச்சுன்னா, சுக்கிரன் அப்படிங்கக்கூடிய பவர் ஆச்சுன்னா கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூஸ் வரும்னு சொல்றாங்க. அப்ப யூரினரி ட்ராக்கும் அதனாலதான் வருது, சரிங்களா? அப்ப சந்திரன் குறிக்கக்கூடிய உணவு என்னன்னு பாத்தீங்கன்னா நீர் காய்கறிகள். நீர் காய்கறிகளையும் சொரக்கா அப்படிங்கிறது. உங்களுக்கு டயாலிசிஸ் பண்றவங்க தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் சொரக்கா எடுத்தாங்கன்னா டயாலிசிஸ் பண்ண தேவையில்லை. கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க சாம்பார் பூசணி இருக்கு இல்லைங்களா, வெண் பூசணி, அதை ஃபுல்லா தோலை சீவிட்டு மிக்சியில் அடிச்சு ஜூஸ் மாதிரி அடிச்சு பெப்பரும் அந்த சால்ட்டையும் போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அது அப்படியே சரியாயிடும். ஆனா அது நிறுத்தினாங்கன்னா திருப்பி, ஏன்னா ஜாதகத்துல இருக்குல்ல, அப்ப அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அந்த கிரகங்கள் சொல்லக்கூடிய பொருள்களை எடுத்துக்கணும்.
ஆ. ம்.
அப்ப சீரகம் அப்படிங்கிறது குருவுக்கு சொல்றாங்க. உங்களுக்கு குரு எதெல்லாம் குறிக்குதோ, குரு வந்து வயிறை குறிக்கும், குடலை குறிக்கும், ஆசன வாயிலிருந்து ஆரம்பிச்சு ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டத்தையுமே வந்து குறிக்கிறது குரு. இதுல எங்க பிரச்சனை வந்தாலும் சீரகத்தை போட்டா அது பிரச்சனை சரியாயிடும். சிம்பிள்.
ம்.
அப்படி சீரகம் கிடைக்கல அப்படின்னா டெய்லி மதியத்துல நெய் ஊற்றி சாப்பிட்டா சரியாயிடும். ஏன்னா நெய்யுங்கிறதும் குரு.
ம்.
குருவுக்கு வந்து தேனைன்னு சொல்றாங்க. அப்ப நெய் நெய் கிடைக்காதப்ப தேனை ஊற்றி சாப்பிடுங்க. அப்ப சின்ன வயசு பசங்களுக்குலாம் நெய், பெரியவங்களுக்கு போறப்ப தேன், அதுதான் மருத்துவத்திலையும் சொல்றாங்க.
ம்.
அப்ப தேனும் நெய்யும் ஒண்ணுதான், அது வயசுக்கு தகுந்தது போல நீங்க மாத்தி. இப்ப குரு எதை குறிக்குதோ அதனுடைய குருவினுடைய நோயை குரு குறிக்கக்கூடிய உணவுப் பொருள்களையோ இல்ல அந்த தூபத்தையோ அந்த ஆஹ் மருந்துகளையோ எடுக்கும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தன்மையில் குறையும். இப்ப இந்த ஜோசியத்துல மருத்துவத்தை கொண்டு வந்து எப்படி சேர்க்கிறது? ஒரு காலத்துல மருத்துவங்கள் பார்க்கறவங்க எல்லாமே நாடி பிடிப்பாங்க, பார்த்துட்டு ஜாதகத்தையும் வாங்கி ஒரு பார்வை பார்ப்பாங்க.
ம்.
இது அரைகுறை ஜோசியம் கத்து வச்சிருப்பாங்க, பெருசா கத்துக்க மாட்டாங்க, அரைகுறை ஜோசியம் கத்துருப்பாங்க. சும்மா ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்காக.
ம்.
ஆஹ் இப்ப சில நோய்கள் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்ப என்ன கூட்டு போய் செக் பண்ணீங்கன்னா எனக்கு சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு கண்டிஷனுக்கு இல்லை. அப்ப டாக்டர் என்ன சொல்லுவாரு, உங்களுக்கு சுகர் இல்லை, உங்களுக்கு வயசாயிடுச்சு, அப்ப கண்ட்ரோலா இருந்துக்கங்கன்னு சொல்லி அவர் அட்வைஸ் கொடுக்கலாமே தவிர உங்களுக்கு சுகர் வருமா வராதான்னு அவர்னால சொல்லவே முடியாது.
சொல்லு.
ஒருவேளை உங்க அப்பாவுக்கு இருந்துச்சா சுகர், தாத்தாவுக்கு இருந்துச்சா சுகர், அம்மாவுக்கு இருந்துச்சா சுகர்னு கேட்டுட்டு ஒருவேளை இருந்துச்சுன்னா சார் பத்திரமா இருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவர் என்ன செய்யலாம்னா வாக்கிங் போங்கன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஜிம் ஆக்டிவிட்டி போங்க. அப்ப நான் ஒரு பேப்பர் படித்தேன், ஒரு பெரிய மசில் பில்டர், ஒரு ஃபிட்னஸ், அவரு பெஞ்ச் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டார். அப்போ வந்து பெஞ்ச் போடுங்க ஹார்ட் அட்டாக் வருதுன்னா, ஒருத்தர் அதே வேலையை சுத்தி இருக்காரு சின்ன வயசுல இருந்து, அவருக்கும் ஹார்ட் அட்டாக். அப்போ ஹார்ட் அட்டாக்குக்கும் எக்ஸசைஸ் பண்றதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்.
நோயினா வரத்தான் செய்யும், என்ன பண்ணாலும் வரத்தான் செய்யுது. முடக்குவாதம், நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா, நம்ம உடம்ப வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா முடக்குவாதங்கள் வராது, காத்து எல்லா இடத்துக்கும் போகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
ஒருத்தர் குத்துச்சண்டை வீரர், அவருக்கு இந்த லெஃப்ட் பக்கம் ஒரு பக்கம் வரவே இல்லை. பாப்புலரான ஒரு வேர்ல்டு அளவுல பாப்புலரான, அவரால் உட்கார கூட முடியல. அவரை ட்ரெண்டிங் போடுறானுங்க, ஒரு மீம்ஸ் மாதிரி போடுறானுங்க. ஒரு ஆள் வந்து அடிக்கிறான், குத்துறான், அப்படியே மாத்தி போடுறப்ப உட்கார முடியல அவனால. கால் இழுத்துட்டு போய் ஒரு ஆள் தூக்கி உட்கார வைக்கிறான். அப்ப ஒர்க் ஆகிட்டே இருந்தாலும் என்ன ஆகுதுங்க, முடக்குவாதம் வரணும்னா வருது. அப்ப எக்ஸசைஸ் பண்றது, சரியான விகித உணவை எடுக்கிறது, ஆயிலை குறைச்சு சாப்பிடுறது, ஆயிலை என்ன செஞ்சாலும் நோய் வந்துடுது. அப்ப இந்த நோய் எனக்கு வருமா வராதா, எனக்கு இந்த சுகர் வருமா வராதா அப்படின்னா டாக்டர்னால சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஜோசியர்னால, பெர்ஃபெக்டான ஜோசியர்னால இவருக்கு வரும்னு அனுமானிக்க முடியும். ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தா ஹார்ட் அட்டாக் வரத்தான் செய்யும். அது எப்படினாலும் வரும்.
இது எந்த வயசுலன்றத நம்மளால கணிக்க முடியும்.
அது ஜாதகத்துல கோச்சாரங்கள்லாம் பார்க்கணுங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜ். இப்ப வந்து என்னன்னா, இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே வந்துடும் இவருக்கு, இவங்க அப்பாவுக்கு அப்படித்தான் இருக்கும், இவருக்கு அப்படித்தான் வரும் அப்படின்னு பார்த்தோன்னே சொல்லிடுறோம். ஒரு ஜாதகத்துல சனியும் புதனும் ரெண்டும் வக்கரமா இருக்கு, இல்லைன்னா ரெண்டும் பரிவர்த்தனையா இருக்கு. இது மாதிரி சனி சு புதனுடைய காம்பினேஷன்ல ஏதோ ஒரு எரர் இருந்துச்சுன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், ஜெனட்டிக் இஷ்யூஸ் வரும். சனி ராகு இருந்துச்சுன்னா ஏதோ ஃபிக்ஸ் இவங்க குடும்பத்துல வரும் அப்படின்னு சொல்லி நம்ம வரிசையை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப இது மாதிரி ஆயிரக்கணக்கான காம்பினேஷன்கள் இருக்கு. இதை எப்படி நாங்க பிரிக்கிறோம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் டீப்பா அதை பத்தி பேசணும்னா, ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள்ல மரபு சார்ந்த நோய்கள், வாழ்க்கை சார்ந்த நோய்கள், கடைசியில வரும், திடீர்னு வரும், ஏதாவது அறிய இயலாத அல்லது திடீரென்று வெளிப்படக்கூடிய நோய்கள். இந்த மரபு சார்ந்த நோய்களை மூணா பிரிக்கலாம். என்னன்னா, எனக்கு காரணமே இல்லாமல் என்னோடது மூதாதையர்கிட்ட இருந்து வருது, வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல பிரச்சனை வருது. இன்னொன்று வந்து முக்கியமான தலைமை உறுப்புகள்ல வரக்கூடிய பிரச்சனை. அப்ப காரணம் இல்லாமல் வரக்கூடிய விபத்துகள், அது மாதிரி காரணமே இல்லை திடீர்னு ஒரு நோய் வந்துடுது அப்படின்னு வரதெல்லாமே சனி பேஸ்டு. உடையிறது, வெட்டுறது, குத்துறது, ரத்தம் கசி, இந்த மாதிரி விஷயங்கள் வரதெல்லாமே செவ்வாய் பேஸ்டு. தலைமை உறுப்புகள்ல வரக்கூடிய எல்லா நோய்களும் ஆஹ் சூரியனுடையது. எங்க தாத்தாவுக்கு இல்லை, எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்க அம்மாவுக்கு இருந்துச்சு, எனக்கு மட்டும் வருது அப்படிங்கக்கூடிய நோய்கள் குரு. பொதுவா நான் வந்து ஒரு எனது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தலை தலைமை உறுப்புகள் இருக்கு, அதுல வரக்கூடிய டிசீஸ் எல்லாமே சூரியன். நான் உட்கொள்வது வழியாக நான் இன்டேக் எடுத்துக்கிறேன். எல்லா நோய்களுக்கும் காரணம் என்ன சொல்றாங்க சித்தர்கள்? உணவு தான் சொல்றாங்க. அப்ப உண்டிய சுருக்குனாலே உயிர் வளரும்னு சொல்றாங்க. அப்ப சாப்பிடாம எப்படி வாழ்றதுன்னா அதுவும் தெரியல. அப்ப சாப்பாடு தான் எல்லா நோய்களுக்கும் காரணம். நம்ம உடம்பு வந்து பியூரா இருக்கு, சுவாசம் தான் உள்ள லங்ஸை குப்பையாக்குறது, சாப்பாடு தான் வயிறை குப்பையாக்குறது இல்லைங்களா? அப்ப எல்லாமே வெளியே தான் குப்பையாக்குறதுனப்ப உட்கொள்ளக்கூடிய உணவுகள் வழியாக வரக்கூடிய எல்லா நோய்களும் சந்திரனுடையது. நான் அப்படிங்கக்கூடிய அடையாளம் இருக்கு இல்லைங்களா? இப்ப என்னுடைய நான் அப்படின்னு என்ன என்ன நீங்க எப்படி நீங்க புரிஞ்சுக்க முடியும்னா, என்னுடைய தோல் தான். என்னுடைய தோல், அந்த உருவ அமைப்பு, இந்த டிசைன், இந்த டிசைன் தான் நான். இந்த டிசைனுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனை, ஒருத்தருக்கு இந்த பக்கமா வீங்கிரும், ஆள் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. இது மாதிரி வரக்கூடிய நோய்கள்லாம் புதனுடைய நோய்கள்.
எலும்பு, எலும்பு மஞ்சை, ரத்த ஓட்டங்கள், இயங்கக்கூடிய ஜாயிண்ட், எங்கெல்லாம் வந்து என்ஜினியரிங் இருக்கும் நம்ம உடம்புக்குள்ள, அந்த என்ஜினியரிங் எல்லாமே செவ்வாய் கண்ட்ரோல்.
இன்ஜினியரிங்
என்ஜினியரிங்னா பொறியியல், இந்த ஜாயிண்ட்டு ஓகேங்களா, மிஷினு, நரம்பு, நர்வ்ஸ், இந்த மாதிரி எதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கோம், அந்த இயங்கக்கூடிய எல்லா சிஸ்டமுமே வந்து செவ்வாயுடைய கண்ட்ரோல்.
ஓகே.
அடுத்து வந்து குருவுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து உடம்புல கூடிய சதைகள், கொழுப்புகள், ஆஹ் இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குருவுடைய கண்ட்ரோல். நம்மளுடைய ஆசைகளினால் வரக்கூடிய நோய்கள், ஆசை, அபிலாசைகள், என்னுடைய டிசைரை வெளிப்படுத்துவதால் வரக்கூடிய தொற்றுகள் எல்லாமே சுக்கிரனுடைய நோய்கள். என்னுடைய கம்யூனிகேஷன் செய்யக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, இதுல வரக்கூடிய நோய்கள்லாம் புதனுடைய நோய்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல நான் சொன்ன இது இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து ஒருத்தருக்கு செக் பண்ண போவாங்க, வேற ஒண்ணு செக் பண்ண போவாங்க, செக் பண்றப்ப பிளட் டெஸ்ட் எடுக்கிறப்ப வேற நோய் இருக்கும். இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே ராகு கேது இருக்கும்னு அர்த்தம் ஒரு ஜாதகத்துல. அப்போ ஒரு ஜாதகத்துல நான் சொன்னது எல்லாமே சார் நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க, அப்ப சூரியன் எங்க இருந்தா அது வரும்? அடுத்த கேள்வி. அப்ப சூரியன் வந்து வக்ரம் பரிவர்த்தனை, வக்ரமாகாத சூரியன். காமன் ரூல் வந்து ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு அடைஞ்சால் அந்த கிரகத்தினுடைய நோய்கள் இந்த ஜாதகருக்கு வந்துடும்.
இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
பரிவர்த்தனைனா இப்ப கேமரா ஆஃப் பண்றோம் இல்லைன்னா ஓ நீங்க அங்க வந்து நான் இங்க வந்துட்டு எப்படி இருக்கும், மாறி உட்காரு.
மாறுறது.
அது மாதிரி செவ்வாய் வீட்டுல சுக்கிரனும், சுக்கிரன் வீட்டுல செவ்வாய் உட்காந்தா செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை. செவ்வாயோட வீட்டுல புதன் உட்காந்து புதனுடைய வீட்டுல, அப்போ இவங்களுடைய வீட்டுல அவங்க, அவங்களுடைய வீட்டுல இவங்க உட்காரப்ப பரிவர்த்தனை ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். வக்ரங்கிறது வந்து அது நேச்சுரலான ஒரு விஷயம், வியூல வரக்கூடிய பின்னால போகிற மாதிரி தெரியும். விளிம்புங்கிறது ஒரு ராசி கட்டத்துல வந்து ஜீரோல இருந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து இருபத்தெட்டுல இருந்து முப்பது, இந்த டிகிரிக்குள்ள இருந்தா அது விளிம்பு. இந்த கண்டிஷன்ல இருந்தாலும் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றாலும் இந்த கிரகங்கள் பலமாயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் உச்சம் அடைந்தால் அவன் ஒரு ஊரின் தலையாரியாக இருப்பான். ஒரு ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய சேனாதிபதியாக இருப்பான்னு மூல நூல்கள் எழுதுது. ஆனா அப்படி எதுவும் இல்லை. ஒரு ஜ ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் உச்சம் பண்ணாலே அவன் நோயாளி ஆயிடலாம். அந்த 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 நோய் வந்துருது. யாருக்கெல்லாம் சூரியன் உச்சமோ பாருங்க, எல்லா பேத்துக்கும் தலை, தலை நரம்பு, தலை, சித்திரை மாசம் பிறந்தவங்க, ஐப்பசி மாசம் பிறந்தவங்க, மாசி மாசம் பிறந்தவங்க, ஆவணி மாசம் பிறந்தவங்க எல்லாத்துக்கும் தலைவலிங்க. ஒத்த தலைவலி, மைக்ரேன் பிரச்சனை கண்டிப்பா வரும். பல்லு உடையும், நர பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? இதை யாருனாலையும் தடுக்கவே முடியாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆள்கிட்ட போனாலும் தடுக்கவே முடியாது. ஆஹ் ஆனா வந்து என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட மருந்து இருக்குன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆறு மாசம் தொடர்ந்து மருந்து எடுப்பீங்க, காசு வீணாயிரும். ஏன்னா விதி இருக்கும்போது நடக்கும் இல்லைங்களா? இப்ப நான் போன வாரம் கூட ஏதோ ஒரு இன்டர்வியூல சொன்னேன், கமலஹாசனும் நானும் வேற வேற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? கமலஹாசன் மாதிரி யாரும் நான் மருந்துன்னா என்ன ஆகும்? மருந்து தான் காலி ஆகும் இல்லைங்களா? அது மாதிரி தான் வாழ்க்கையில எனக்குன்ற என்னுடைய லைஃப்க்குன்ற ஒரு டிசார்டரும் டிசபிலிட்டிஸும் இருக்கு இல்லைங்களா? நான் இப்படிதான் இருக்கணும். அப்ப நான் என்ன மாடல் பொம்மை மாதிரியா பிறந்திருக்கேன், கொஞ்சம் குறைகளோடையும் நிறைகளோடையும் பிறந்திருக்கேன் இல்லைங்களா? அப்ப இதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது அந்த கிரகங்கள் சொல்லக்கூடியது. அந்த கிரகங்கள் பலமாகும் பொழுது அந்த கிரகங்களுடைய பிரச்சனையை ஜாதகருக்கு கொடுக்குது. ஏன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, இது என்ன சொல்றதுன்னா இவர் இந்த கிரகத்துடைய அடையாளம்னு சொல்றது அந்த ஜாதகம். அந்த கிரகம் பலமாகும் போது அந்த கிரகத்துடைய அடையாளத்தை கொடுக்குது. என்னன்னா சூரியனுடைய அடையாளம், சூரியனுடைய நோய்கள் எல்லாத்தையும் இந்த ஜாதகருக்கு கொடுத்துருது.
அது என்ன என்னென்ன மாதிரி நோய்கள் அப்படி?
நோய்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, நான் இப்ப சொன்னேன்.
தலை.
இப்ப வந்து சுக்கிரனுடைய நோய்கள்னு சும்மா சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். பால்வினை நோய்கள், பால் தொற்றுகள், கர்ப்பப்பை சார்ந்த இன்ஃபெக்ஷன், கண்ணு பிரச்சனை. சுக்கிரன்றது கண்ணு. அந்த கண்ணுலையுமே மொத்தம் மூணு கிரகங்கள் கண்ணை குறிக்குது.
ம்.
சூரியனும் கண்ணைத்தான் குறிக்குது, சந்திரனும் கண்ணைத்தான் குறிக்குது. சூரியனை வந்து வலது கண் ஆஹ் பெண்களுக்கு இடது கண்ணும், சந்திரனை இடது கண் பெண்களுக்கு வலது கண்ணுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. நானும் புக்கில் அப்படிதான் எழுதி வச்சிருப்பேன் என்னோட புக்லையுமே. ஆனா அது இல்லை. லாஜிக்கா பாக்குறப்ப சிறு வயதில் வரக்கூடிய நோய்கள், கண் நோய்கள், சின்ன பசங்களா இருப்பாங்க, ஒரு ப பன்னெண்டு வயசுல கண்ணாடி போட்டு சுத்துவாங்க, சோடா புட்டி மாதிரி, அது எல்லாமே சந்திரன். அப்ப மகர ராசி, விருச்சக ராசி, ரிஷப ராசி, கடக ராசியில பிறந்தவங்க, சூரியனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருக்கவங்க, இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே கண்ணாடி போடுவாங்க. யாருடைய வீட்டெல்லாம் ஏரிக்கு பக்கத்துல இருக்குதோ, குளத்துக்கு பக்கத்துல இருக்கோ, கம்மாவுக்கு பக்கத்துல இருக்குதோ, அவங்களாம் கண்ணாடி போடுவாங்க.
அது எப்படி சார்?
அதான் சின்ன பிள்ளைகள்லாம் போடுவாங்க. அதனால சந்திரன் அதிகாரம் தான் அந்த இடத்துல இருப்பாங்க அவங்க.
ஓகே.
அப்ப அவங்க போடுவாங்க. வயசானதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு அந்த ரேஞ்சில் வரக்கூடிய கண் நோய்கள் எல்லாமே சூரியனை சார்ந்தது. சார் ரெண்டு கண்ணும், நான் சொல்றது ரெண்டு கண்ணும் தானங்க. ஒருத்தருக்கு ஒரு கண்ணு மட்டும் அடிபட்டுருச்சு, அந்த கண்ணுல மட்டும் பார்வை இல்லை அப்படின்னா அது சுக்கிரன். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்பா இருந்துச்சுன்னா ஒரு கண்ணு மட்டும் அடி வாங்கிக்கணும். யாருக்கெல்லாம் ஒரு கண்ணு மட்டும் தெரியாம இருக்கும், ஆப்ரேஷன் பண்ணாங்க ஒரு கண்ணு ரொல்லையா போச்சு, அந்த பக்கம் அடிக்க வண்டு அடிச்சு சார் பைக்ல போகும்போது, அதுல இருந்து கண்ணு தெரியவே இல்லை. சின்ன வயசுல மலேரியாவோ டைப்ப டைபாய்டோ ஏதோ ஒண்ணு வந்துச்சு, வந்ததுக்கு அப்புறமா டெங்கு ஏதோ வந்துச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு கண் மா மங்களாச்சு, இந்த இந்த கண்ணு மட்டும் தெரியாது எனக்கு இப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே சுக்கிரன் பேஸ்டு சாதகம். அப்ப இது புரியுது இல்லைங்களா? அப்ப சுக்கிரன்னா கண்ணு. அப்ப இது மாதிரி எந்த கிரகம் குறிக்குதோ அந்த கிரகத்துக்கான நோய். அப்ப சந்திரன் என்பது உடம்புல ஓடக்கூடிய நீர்வத்தன்மைகளை கட்டுப்படுத்துறது. இப்ப யூரின் ட்ராக், கிட்னி, ஹார்ட்ல வந்து அந்த ஃப்ளோ, ரத்தம்ங்கிறத செவ்வாயின்னு சொல்லுவாங்க. ரத்தத்தினுடைய ஃப்ளோ இருக்கு இல்லைங்களா? அப்ப ரத்தத்திலோட ரத்தம் எங்கேயாச்சும் அடைச்சு நிக்குதுன்னா அது சந்திரனுடைய பிரச்சனை, சந்திரன் செவ்வாயுடைய பிரச்சனை. ஓகேங்களா? அப்ப ரத்தம் ஃப்ளோ ஆகுறது எல்லாமே இது. கண்ணு வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடியது. சந்திரன் பவரா இருக்கவங்களை பாத்தீங்கன்னா உடம்பு வாயெல்லாம் வந்து வெட்டா இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த லிப்பு எல்லாமே ஒரு மாதிரி ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சந்திரன் பவரா இருக்குது. அடுத்து வந்து சுவாசம், லங்ஸ், லங்ஸ் பிரச்சனை எல்லாமே சந்திரனால வருது. அடுத்து சூரியனுடைய பிரச்சனை பல்லு, கால்சியம் எங்கெல்லாம் இருக்கும் அங்க, கண்ணு பிரச்சனைகள், முடி பிரச்சனை, தலைமை உறுப்புகளான பிரச்சனைகள்லாம் வரும். புதன் வந்து எங்கெல்லாம் கம்யூனிகேஷன் இருக்கும், கண்ணு, காது, மூக்கு, பேசுறது, தோல், நரம்புலையுமே வந்து நரம்பு மண்டலம்னு சொல்றோம் இல்லைங்களா? உடம்புல கூடிய எல்லா நரம்பு மண்டலத்தையும் குறிக்கக்கூடியது சனி. விட்டு விட்டு நரம்பெல்லாம் குறிக்கிறது எல்லாமே புதன். பெரிய எலும்புகளை குறிக்கிறது செவ்வாய், எலும்பு மண்டலங்களை குறிக்கிறது சனி. சின்ன எலும்பு இருக்கு இல்லைங்களா, மூக்கெலும்பு, காதெலும்பு, விரல் எலும்பு, இதெல்லாம் புதன். அப்ப இப்படி பிரிக்கணும் நம்ம. அப்ப செவ்வாய் என்பது ரத்தமும் ஜாயிண்ட்டுகளும் இதெல்லாம் செவ்வாய். குரு என்பது சதை தான், பியூர் சதை. இப்படித்தான் நம்ம இப்ப நான் இதை சொன்னதுக்குள்ள எல்லா நோய்கள் வர்றது எல்லாமே இந்தந்த கிரகங்கள் இருந்தால் அந்த நோய்கள் வரும். குரு வக்ரமோ குரு பரிவர்த்தனையோ குரு விளிம்போ இருந்தா நான் வந்து பால்பிட்டேஷன் வரும் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்கும் பைல்ஸோ இல்லாட்டினா ஹெர்னியாவோ வரும். ஹெர்னியா வந்து குடல், பைல்ஸும் குடல், அதுக்கப்புறமா அந்த அப்பெண்டிக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுவும் குடல். இது வந்து குரு வக்ரம் பரிவர்த்தனை இதானவங்களுக்கு வரும். சார் இப்போ அதெல்லாம் இல்லைன்னா அது கண்டிப்பா அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்து இருந்துகிட்டே இருக்கும், வெளியே தெரியாது.
இது தொடர்ந்து இந்த நோய் இருக்குமா சார்?
இருக்குங்க, எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர், அவர் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தை மருத்துவராக இருக்கிறாரு. அவர் எனக்கு ஃபோன் பண்றப்ப நான் சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன், சொல்லிட்டே இருக்கிறாரு. குரு உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அப்போ குடல் வாயிலேருந்து ஆரம்பிச்சு ஆசன வாய் வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை வரும் சார். ஆமாம் சார், எனக்கு வந்து இந்த பைல்ஸ் வர இடத்துல, ஆனால் பைல்ஸ் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நானும் எல்லா மெடிசன் நானாவே யூஸ் பண்ணிக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு சரியாகல, எனக்கு ஏன்டா டாக்டர் படிச்சோன்னு தோணுது, என்னையே சரி பண்ணிக்க முடியலையே அப்படின்னு. அப்ப என்னன்னா ஆஹ் அப்ப புரியுது இல்லைங்களா, இது மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். இன்னொரு விஷயம், நான் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டா இருக்கேன்னா எங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும் ஹார்ட் நோய் இருக்கும்.
டாக்டரோட ஃபேமிலிஸ்.
ஆமா ஆமா. நான் வந்து குழந்தை சம்பந்தமான ஒரு மருத்துவம் எடுக்கிறேன்னா எங்க குடும்பத்துல ஒரு பத்து பேர் காசு எனக்கே கூட குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருக்கும். இந்த மெட்டர்னிட்டி சென்டர்ஸ் எல்லாம் இருக்கலாம், அதுல ஒர்க் பண்றவங்களை போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கே குழந்தை பிறக்காம இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய டாக்டர்ஸுக்கு வந்து என்கிட்ட பர்சனலா வந்து கேட்பாங்க. அதே மாதிரி டயபெட்டிஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து இப்போ நம்ம படத்துல எல்லாம் பார்ப்பாங்க, முடி வளர்றதுக்கு மருந்து பார்ப்பா, அவருக்கே பால்டு, அவருக்கு விக்கு கழட்டி வச்சுட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருப்பாருன்ற மாதிரி. இதே தான் வந்து உண்மை. ஏன் அப்படின்னா, நான் ஒரு தொழிலை செய்வதாக இருந்தால் அதில் ஒரு கிரக இணைவு வேணும். அந்த கிரக இணைவு எனக்கு நோயையும் கொடுக்கும். அப்ப நான் எந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்கிறேனோ அதே நோய்க்கான ஸ்பெஷலிஸ்டாக நான் மாறிடுவேன். சரிங்களா? இப்ப நிறைய வக்கீல் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு செவ்வாய் இணைவு இருக்கும். குரு செவ்வாய் இணைவு இருந்தா அவங்க வாழ்க்கை ஃபுல்லா ஏதாச்சும் வழக்குகளை மாட்டிக்கிட்டே இருக்குன்றது விதி. அப்ப மேக்சிமம் வக்கீல் வந்து டிஃபால்ட்டாவே ஏதாச்சும் ஒரு கேஸ்களுக்குள்ள இருந்துகிட்டே இருப்பாங்க, அவங்களுடைய லைஃப்குள்ளேயே இருக்கும். மேக்சிமம் வக்கீலுக்கு பாத்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு டிஸ்பியூட் வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்னன்னா, ஒரு பிரச்சனை அந்த ஜாதகத்துல இருக்கும்போது அவர்களுக்கும் அந்த பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்யுது. அப்ப நோய் அதே தான்.
ம்.
அப்ப நீங்க எந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆகுறீங்களோ அதே நோய் உங்களுக்கும் வரத்தான் செய்யும். அப்ப அந்த மருந்து தான் நம்மளுக்கு தெரியுதே. கஸ்டமருக்கு ஒரு மருந்து டப்பா வாங்கி கொடுத்து நம்ம ஒரு மருந்து டப்பா வச்சுக்க வேண்டியதான்ற மாதிரி தான் வாழ்க்கை. அப்ப நான் சொல்றது கரெக்டா எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி சொல்றது, ஒரு ஜாதகத்துல ஒரு உபாதை வந்தால் அந்த உபாதை கண்டிப்பாக அந்த ஜாதகர் அனுபவிக்க வேண்டும். அதுக்கு மருந்து கிடையாது. இப்ப நிறைய பேர் மருந்து இருக்குன்னு சொன்னாலும் கூட அந்த மருந்தை வந்து நீங்க எடுக்கும் பொழுது அந்த உபாதையினுடைய சிம்டம்ஸை மாத்தலாமே தவிர உபாதை உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அது நீங்க வீக் ஆகும்போது என்ன வருங்க, வெளியே வரும், அவ்வளவுதான். அப்ப நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருச்சுன்னு, அந்த பிரச்சனை சால்வ் ஆகல.
அப்ப இதுக்கு மருந்துகள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது
நீங்க கஷ்டப்படாம இருக்கணும் இல்லையா? வலி வேதனை வேலைக்கு போகிறோம், போகிறப்ப தலை வலிக்குது, ஒரு பேராசிட்டமால் வாங்கி வாயில போட்டு வேலைக்கு போகிறது மாதிரி தான்.
வலிக்காக ஒரு பிரச்சனை.
இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆங்கில மருந்துகள் தவறானது, சித்த மருந்துகள் நல்லது, ஆயுர்வேதிக் நல்ல, இது எதுவுமே தவறானது தான். உட்கொள்ளக்கூடிய எல்லாமே நோய் தான் இல்லைங்களா? உட்கொள்ளக்கூடிய எல்லாமே விஷம் தான் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு வலி போகிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ அவங்க வந்து கந்தக ரசாயனம் ஆ ரசாயனம் கொடுக்குறாங்க. கந்தக ரசாயனம் நீங்க ஸ்கின் அலர்ஜிக்கு போனீங்கன்னா கந்தக ரசாயனம் கொடுக்குறாங்க, புங்கந்தைலம் கொடுக்குறாங்க, வங்க வண்ணம் கொடுக்குறாங்க, அப்புறம் பரங்கிப்பட்ட சூரணம் கொடுக்க சொல்றாங்க இல்லைங்களா? இது எல்லாமே சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது.
ம்.
இது எல்லாமே சைடு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. கந்தக ரசாயனம் நீங்க தொடர்ந்து எடுத்தீங்கன்னா கிட்னி டேமேஜ் ஆயிடும். ஏன்னா இந்த ஸ்கின்னை சரி பண்ணா கிட்னியை தான் ஃபர்ஸ்ட் சரி பண்றாங்க. அப்ப கிட்னிக்கு கந்தக ரசாயனம் கொடுத்து கிட்னி என்ன பண்றாங்கன்னா குழப்புறாங்க. அது ஸ்கின் அலர்ஜி இல்லாம வேற அலர்ஜி கொடுக்க ஆரம்பிக்குது. ஸ்கின் அலர்ஜி சரியாயிடுச்சு, கிட்னி போயிடுச்சுன்ற கதையாயிடும். ஓகேங்களா?
இப்ப இதுல எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை, எடுத்துக்கலனாலும் பிரச்சனை.
நான் என்ன சொல்றேன்னா, எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது நீங்க ஒருவேளை எடுத்துக்கிட்டா ஆயிரம் வருஷமா வாழ போறோம். இதை இதை நிறுத்திட்டு இதை எடுத்துக்கிட்டா இல்லைங்களா? நான் இன்னைக்கு இன்னைக்கு கூட எழுதியிருந்தேன், என்ன மருந்து எடுத்துக்கிட்டாலும் நாற்பது ஐம்பது வயசு ஆச்சுன்னா நரைக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் என்னத்த மருந்து எடுத்து என்ன பண்ண போறீங்க? உடம்பு அதனுடைய ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து நான் மருந்து எடுத்தேன், எனக்கு வந்து எல்லாமே ப்ராப்பரா இருக்குது, நான் இது வரைக்கும் நரைக்கவே இல்லைன்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு வைத்தியரை சொல்ல சொல்லுங்க. நரை திரை மூப்பு எல்லாத்தையும் தானே நீக்கணும் வைத்தியம். எந்த வைத்தியருக்கு மூப்பு நரை இல்லை, திரை என்னன்னு தெரியல, நிறைய இருக்கு, மூப்பு வந்துருது இல்லைங்களா? அப்ப எல்லாமே வருதுங்கிறப்ப அவர் என்னத்த மருந்து? அவர் நல்ல மருந்தின் மருந்துன்னு வள்ளலார் எழுதுனது வந்து நம்ம உள்ள இருக்கக்கூடிய நாத மருந்துன்னு எழுதுனாரு இல்லைங்களா? அந்த மருந்தை கொண்டு வந்து இந்த மருந்தோட இணைக்க தேவையில்லை. மருத்துவம் என்பது உடல்ல வரக்கூடிய நோய்களை கண்டறிவதும் அந்த நோய்களினுடைய தாக்கங்களிலிருந்து குறைத்துக் கொள்வதும், அது கொஞ்சம் பிரிகாசனா இருந்து, ஏன்னா நம்ம வாழணும். இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஏதோ ஒரு வேலைக்கு வந்திருக்கிறோம். வந்த இடத்துல பஞ்சர் ஆயிருச்சுன்னா என்ன செய்யணுங்க? பஞ்சர் ஓட்டிட்டு வண்டியை எடுத்துட்டு வேலைக்கு தான் போகணுமே தவிர அந்த டியூபை வந்து நம்ம சரி பண்ணி அதை மோல்டு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போதைக்கு டேப் ஓட்டிட்டு எடுத்துட்டு போக வேண்டியதான்.
ம்.
அப்ப ஜாதகத்துல பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அந்த நோய்கள் வரும்.
ஓகே.
அந்த நோய்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரெமெடி எடுத்துட்டு ஓட்ட வேண்டியதானே தவிர நோய் குணமாகாது.